Uthayan வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து வருடப்பிறப்பு. அதனால் இந்த புத்தாண்டு வந்து நல்லதாகவும் சிறப்பாகவும் அமைய வேண்டும் என்று முருகனிடம் வழிபாட்டை மேற்கொள்வதற்காக நிறைய மக்கள் முருகனிடம் வழிபாட்டை மேற்கொள்வதற்கு வந்து செல்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் கொளுத்தி தங்கள் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தி வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்து கோயில்களில் நல்லூர் கந்த சுவாமி கோயிலுக்கு சிறப்பு நாட்களில் வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஓரளவு அதிகமாக இருக்கிறது வழக்கம்தான். அதே போல் இன்றைய நாளும் சித்திரை வருடப்பிறப்பு வழிபாட்டை மேற்கொள்வதற்காக பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வருகை தருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நவா.